Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். 1 கிராம் ஃபார்மிங், ஐம்பொன், அப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ செம்ம க்யூட்டான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பேங்கிள்ஸ் வந்து பியூர் ஐம்பொன் பேங்கிள்ஸ் உங்களுக்கு. ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கோல்டில் எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணுறாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இதுலேயுமே யூஸ் பண்ணுறாங்க. அதோட குவாலிட்டி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. இதில் 2.6, 2.4 அண்ட் 2.8 வரையும் சைஸஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இது ரெண்டுத்துல எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா சிங்கிள் செட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 750 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வர போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. Mostly white and ruby combinations வந்து நிறையவே வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒயிட் காம்பினேஷனும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுனாலும் நீங்கள் உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் பேங்கிள் தான். இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். ஸோ பாருங்க குவாலிட்டி எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கு. உங்களுக்கு இந்த பேங்கிள் வந்து ரெண்டு பேங்கிள் வரும். ஸோ இதில் வந்து ஸ்பெஷலாக என்னன்னா பவழம் ப்ளஸ் முத்து காம்பினேஷனில் வரப்போகுது. ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸோ இந்த காம்பினேஷன் மோஸ்ட்லி நிறைய பேரோட ஃபேவரட்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ சிங்கிள் பேங்கிள் வந்து டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பேங்கிள் வேணும் அப்படின்னா இது ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. பாருங்களேன் எவ்வளோ நீட்டாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. இது சாரீஸ்க்கு, சல்வாஸ்க்கு எல்லாத்துக்குமே மேட்ச் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட் லுக்கிங்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 650 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பியூர் ஐம்பொன் பேங்கிள் வந்து இது வந்து உங்களுக்கு அன்பாலிஷ்டு வரும். ஸோ பியூர் ஐம்பொன் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பேங்கிள்ஸ், ஐம்பொன் பேங்கிள்ஸ் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. 4 பீசஸ் சேர்த்தே உங்களுக்கு 650 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதில் 2, 4, 2, 6, 2, 8, 2, 10 வரையுமே சைஸஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப நீட்டாக இருக்குது. உங்களுக்கு டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸ்ன்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான பேங்கிள்ஸ் தான் சொல்லணும். ஸோ பாருங்க அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல. ஸோ 1 கிராம் ஃபார்மிங்னாவே உங்களுக்கு 916 கோல்ட்ல எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எவ்வளோ அழகா இருக்கு, எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே கியூட்டா இருக்கு. இதுல வந்து 2.8, 2.6 சைஸஸ் அவைலபிள் இருக்கு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 400 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்குன்னா இதுவுமே உங்களுக்கு வந்து 1 கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான பேங்கிள்ஸ். இதுல வந்து ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ இதை நீங்க வந்து பார்டர் பேங்கிள்ஸாவுமே யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல சிங்கிள் பேங்கிள்ஸாவுமே போட்டால் ரொம்ப நீட்டான லுக்கிங் இருக்கும். இது வந்து போத் ட்ரெடிஷ்னல் அண்ட் டிசைனர் சாரீஸ்க்கு ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட ஹைலைட் வந்து பார்த்தோம்னா இந்த ரூபி ஸ்டோன்ஸ் தான் அழகா கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 550 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். ஒன்ஸ் நீங்க வாங்கி வச்சீங்கன்னா ரெகுலராகவே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கு வச்சு வேர் பண்ணும்போது நீங்க வருஷக்கணக்கில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோம்னா சேம் பேங்கிள்ஸ் மாதிரி தான், ராட் பேங்கிள்ஸ் மாதிரி உங்களுக்கு வரும். இதுல வந்து ஒயிட் அப்புறம் ரூபி காம்பினேஷன்ல உங்களுக்கு ஸ்கொயர் டைப்ல ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப நீட்டா இருக்கு பாக்கிறதுக்கு. நீங்க ஆஃபீஸ்லாம் போயிட்டு இருக்கீங்க, இல்ல காலேஜ் போறீங்க, டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான வந்து ஒரு நீட்டா வந்து ஒரு பேங்கிள்ஸ் வேணும் அப்படின்னா இது ஒரு பர்ஃபெக்டான பீஸ். ரொம்ப எலகண்டா ரொம்ப யூனிக்காவுமே இருக்கும். ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 450 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரா இருக்குல்ல, அவ்வளோ அழகா இருக்கு. 450 மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்குன்னு பார்த்தா இந்த மாதிரி ராட் பேங்கிள்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் வரும். ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு. இதோட சைஸ் வந்து பார்த்தோம்னா 2.2 மட்டும் தான். நிறைய பேருக்கு வந்து 2.2 வந்து யூஸ்வலாக கிடைக்காது, சைஸஸ் வந்து கிடைக்காது. ஆனால் இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து ஒரு 2-3 ஐட்டம் மட்டும் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இது ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். ரொம்ப குட்டி கையா இருக்கும், இல்லை வந்து குட்டி பசங்களுக்கு வேணும் 2.2ல வந்து எனக்கு ஒரு டெய்லி வேர்க்கு ஒரு சூப்பரான பேங்கிள்ஸ் வேணும், இல்லைனா ஃபங்க்ஷன்ஸ்க்கு வச்சு போற மாதிரி ஒரு பேங்கிள்ஸ் வேணும் அப்படின்னா இது ஒரு பர்ஃபெக்டான பேங்கிள்ஸா இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 மட்டும்தான். 4 பேங்கிள்ஸ் 400 மட்டும்தான். ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா இது நீங்க ரெகுலராக வச்சு வேர் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க, 400 மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு 2.2 சைஸ் வரும். ஸோ நிறைய பேருக்கு வந்து 2.2 சைஸ் எங்கேயுமே கிடைக்க மாட்டேது, நீங்களாச்சும் கொஞ்சம் ரீஸ்டாக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு 2-3 டிசைன் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுவுமே உங்களுக்கு பியோர் ஐம்பொன் வரும். டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு நீட்டான ஒரு பேங்கிள்ஸ் வேணும் அப்படின்னா இது ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் வந்து 650 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மைக்ரோ பிளேட்டட் பேங்கிள்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. இதோட சைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 2.6ல இருக்கு, 2.8லயுமே இருக்கு. ஒரு அழகா வந்து ஒரு நீட்டா வந்து ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு போட்டுட்டு போற மாதிரி ஒரு கோல்டு லுக்ல ஒரு பேங்கிள் வேணும் அப்படின்னா இது ஒரு பர்ஃபெக்டான பேங்கிளா இருக்க போகுது. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோன்னா 250 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. ஸோ பார்டர் பேங்கிள்ஸா போடுறதுக்கு இது ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். இல்லை நீங்க ஒரு சிங்கிள் பேங்கிளா யூஸ் பண்றதுக்கும் இது ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். 250 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா அதே மாதிரி ஒரு டெய்லி வேர்க்கான ஒரு சூப்பரான பேங்கிள் தான். அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளோ க்யூட்டா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு வந்து மைக்ரோ பிளேட்டட் வரும். ஸோ சூப்பரான இந்த பேங்கிள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 250 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பேங்கிள் வேணும் அப்படின்னா வந்து இது ஒரு பர்ஃபெக்டான பேங்கிளா இருக்க போகுது. ரொம்ப நீட்டா இருக்கு உங்களுக்கு பார்க்கறதுக்கு, அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ரொம்ப ஒர்க் வச்செல்லாம் வேண்டாம், ரொம்ப நீட்டா வந்து எனக்கு நீட்டான ஒரு பேங்கிள் வேணும் அப்படின்னா இது ஒரு பர்ஃபெக்டான பேங்கிளா இருக்க போகுது. 250 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இதுல 2.8, 2.6, 2.4 சைஸ் கூட அவைலபிள் இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்க கூட இந்த பேங்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு. 2.8 சைஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு, ரொம்ப நீட்டா இருக்கு. இது கோல்டு இல்லை அப்படின்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ அழகான லுக்ல அவ்வளோ சூப்பரா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து 400 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி வேர் பண்றதுக்கா இருக்கட்டும், ஃபங்க்ஷன்ஸ்க்கு போட்டுக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்டான பீஸ் தான் சொல்லணும். ஸோ சூப்பரா இருக்குல்ல, வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. 400 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் பேங்கிள்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன். இது வந்து மல்டி ஸ்டோன் காம்பினேஷன்ல வந்திருக்கு. ரூபி, எமரால்ட், ஒயிட் ஸ்டோன் வச்சிருக்காங்க. அவ்வளோ எலகண்டா இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு, பார்க்கறதுக்கே அவ்வளோ நீட்டாவுமே இருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு. ரெண்டு பேங்கிள் வந்து உங்களுக்கு 650 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்டர் பேங்கிள்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை சிங்கிள் பேங்கிள் போடுறதுக்காக இருக்கட்டும், எல்லா சாரீஸ்க்குமே மேட்ச் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரெடிஷ்னல் வேர் கூட மேட்ச் பண்ணிக்கலாம். டிசைனர் சாரீஸ்க்கு, ஈவன் சல்வாஸ்க்கு கூட இது சூப்பரான காம்பினேஷனா இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அழகா வந்து ஒரு பேங்கிள்ஸ் பார்த்துருக்கீங்க, ரொம்ப எலகண்டா பேங்கிள்ஸ் பார்த்துருக்கீங்கன்னா இது ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். இதுல 2.8, 2.6, 2.4 சைஸஸ் அவைலபிள் இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கலாம். 650 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. நெக்ஸ்ட் கொண்டு வந்திருக்க பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் பேங்கிள்ஸ் தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ராட் டைப்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வருது. ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. 4 பேங்கிள்ஸ் சேர்த்தே உங்களுக்கு 650 மட்டும் தான். டெய்லி வேர் பண்றதுக்கா இருக்கட்டும், இல்லை வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கு போட்டுட்டு போகிறதுக்கா இருக்கட்டும், ஒரு சூப்பரான பேங்கிள்ஸ் தான் சொல்லுவோம். ரொம்ப நீட்டாக இருக்கும். உங்களுக்கு சல்வாஸ்க்கு, சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே மேட்ச் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ எல்லாரோட ஃபேவரட்டான இந்த பேங்கிள்ஸ் வந்து 650 மட்டும் தான். வேணும்னா புக் பண்ணிக்கலாம். இதுலையுமே சைஸஸ் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. 2.8, 2.6, 2.4 வரையுமே சைஸஸ் அவைலபிள் இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைன் பேங்கிள்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு பியூர் ஐம்பொன் உங்களுக்கு. ஸோ டெய்லி வேர் பண்ணும்போது அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்க போகுது, அவ்வளோ அழகா இருக்க போகுது. ஸோ செம்ம நீட்டா இருக்க இந்த பேங்கிள்ஸோட ப்ரைஸ் வந்து 4 பேங்கிள்ஸ் சேர்த்தே உங்களுக்கு 650 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பியூர் ஐம்பொன். ஸோ வந்து இது வந்து ஐம்பொன்னா அப்படி இப்படியா அப்படிலாம் கேட்காதீங்க. இது வந்து பியூர் ஐம்பொன். நீங்க வாங்கி பார்த்துட்டு யூஸ் பண்ணிட்டே சொல்லுங்க. டெய்லி போட போட அப்படியே உங்களுக்கு கோல்ட் ஃபினிஷிங் வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோம்னா இதுவுமே உங்களுக்கு வந்து பியூர் ஐம்பொன் வரும். அவ்வளோ அழகான அந்த வெண்டைக்காய் முத்து பேங்கிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்திருக்கு. இந்த பேங்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேங்கிள்ஸ் சேர்த்தே உங்களுக்கு 600 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதுலையுமே உங்களுக்கு சைஸஸ் வந்து 2.8, 2.6 அவைலபிள் இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. 4 பேங்கிள்ஸ் சேர்த்தே உங்களுக்கு 600 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஐம்பொன் பாலிஷ்லேயே எனக்கு வந்து ஒரு சூப்பரான பேங்கிள்ஸ் வேணும், ரொம்ப மெலிசா இருக்கணும், போட்ட மாதிரியே தெரியக்கூடாது, அது மாதிரி நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. பாருங்க எவ்வளவு ஒல்லியா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒல்லியா இருக்கு. ரொம்ப வந்து மெலிசா வரக்கூடிய இந்த பேங்கிள்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 600 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ ரொம்ப வந்து மெலிசா இருக்கே உடஞ்சிருமா அப்படின்னா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவ்வளோ வந்து ஸ்டடியா இருக்குன்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ ஐம்பொன் பாலிஷ்ல வரக்கூடிய இந்த பேங்கிள்ஸ் வந்து 600 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 2.8 சைஸ்ல அவைலபிள் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆல் டைம் ஃபேவரட், எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட்டான ராட் பேங்கிள்ஸ் தான் வந்து பார்த்துருக்கோம். பியோர் ஐம்பொன் வரும். ஸோ போடும்போது உங்களுக்கு அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கும். ஸோ ஆஃபீஸ் போறவங்க, காலேஜ் போறவங்க, அப்புறமா வந்து ஒர்க்ல இருக்கவங்க அப்படின்னு எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து விரும்பக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேங்கிள்ஸ் தான் இது. ஏன்னா வந்து பிளைனா போடுறதுக்கு யாருக்கு தான் பிடிக்காது. ஸோ கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்றதுக்கு, எந்த ஒரு இரிட்டேஷனுமே இருக்காது. ஸோ பிளைனாக போட்டு அப்படி கோல்ட் ஃபினிஷிங்லும் இருக்குது அப்படின்னு சொன்னா யாருக்கு தான் பிடிக்காது. அவ்வளோ அழகா இருக்குல்ல. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 650 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இதுலேயுமே உங்களுக்கு 2.8, 2.6, 2.4 சைஸஸ் அவைலபிள் இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. 650 மட்டும்தான். ஸோ லாஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு பியோர் ஐம்பொன் காப்பு தான் வந்து பார்த்துருக்கோம். போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான வேல் வச்ச காப்பு தான் வந்து பார்த்துருக்கோம். அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ பாருங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இது பியோர் ஐம்பொன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகா இருக்கு. நீங்க போட போட அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்லேயே இருக்கும். அவ்வளோ அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 250 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ உங்க அண்ணனுக்கோ உங்க அப்பாவுக்கோ இல்லை உங்களுக்கோ யாருக்கா இருந்தாலும் சரி, போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த காப்பு வந்து நீங்க தாராளமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். 250 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாய்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு கோல்ட் கலர் காப்பு போடுறது வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லிட்டோம். ஒரு வேஷ்டி ஷர்ட் எல்லாம் போடும்போது இந்த மாதிரி காப்பு போடும்போது அவ்வளோ ஒரு நீட்டான லுக்கிங் இருக்கு. இது வந்து பியோர் ஐம்பொன் பாலிஷ்டு உங்களுக்கு. ஸோ வந்து பாலிஷ்டு வந்து நான் முன்னாடி காமிச்ச காப்பு வந்து பார்த்தீங்கன்னா அன்பாலிஷ்டு. உங்க ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ராவா அப்படி வந்து பாலிஷ் பண்ணாமல் இருக்கிறது இது வந்து உங்களுக்கு. இது வந்து பார்த்தோன்னா இது வந்து பாலிஷ்டு காப்பு. So both boys and girls ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி பாய்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ எல்லாமே கேர்ள்ஸ் எல்லாமே காப்பு போடுறாங்க. அவ்வளோ அழகா இருக்கு, பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கு. டெய்லி வேர் பண்றதுக்கும் ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 400 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது கோல்டு இல்லை அப்படின்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல ஒரு 5 சவரன்ல கோல்டுல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. 400 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் இன்னியோட லாஸ்ட் கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சது நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக்கும் ஷேரும் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.